வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியல்ல முக்கியமான சில டாபிக்கை இந்த பதிவுல பார்க்க போறோம். என்ன டாபிக் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் முடிவு வந்துச்சு பாத்தீங்களா? முடிவு வந்தோடனே இந்தி கூட்டணி கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்தி கூட்டணி என்ன சொன்னாங்கன்னா, பிஜேபிக்கு மெஜாரிட்டி கிடைக்கல, இனி கூட்டணி கட்சிகளை நம்பி தான் அவங்க காலத்தை ஓட்ட வேண்டியது இருக்கும், போல்டா எந்த டிசிஷன்லாம் எடுக்க முடியாது, பயந்து பயந்து இப்படிதான் அவங்க டிசிஷன் எடுக்க முடியும் அப்படின்னு இந்தி கூட்டணி கொண்டாடிக்கு இருந்தாங்க. நாள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா போணுச்சு. திடீர்னு பிஜேபி கவர்மெண்ட் என்ன பண்ணாங்க அப்படின்னா, வக்ஃபு சட்டம் இருக்கு பாத்தீங்களா, அதுல அதிரடியாக திருத்தங்களை வந்து கொண்டு வந்தாங்க. உடனே இந்தி கூட்டணி பாத்தீங்க அப்படின்னா மூச்சு வாங்க ஆரம்பிச்சாங்க. என்னது, நம்ம பார்த்தா இந்த ஐந்து வருடம் டம்மியா தான் பிஜேபி வந்து செயல்படும், பெருசா ஆகா ஓகோ அப்படின்னு அதிரடியாக எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு நம்ம நினைச்சுட்டு இருந்தோம். திடீர்னு வக்ஃபு சட்டத்துல திருத்தத்தை கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னு இந்தி கூட்டணி புலம்பிக்கு இருந்தாங்க. இப்ப இந்த புலம்பல் முடியறதுக்குள்ள அடுத்து என்ன சம்பவம் அப்படின்னா, மத்திய அமைச்சரவை கூட்டத்துல ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு அனுமதி கிடைச்சிருக்கு, கேபினெட் மீட்டிங்கு அனுமதி கொடுத்திருக்காங்க அப்படிங்கிற, அப்ரூவ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு முன்னாடியே நம்மளுடைய குடியரசுத் தலைவர், முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் அவர்கள் தலைமையில் ஒரு கமிட்டி போட்டாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட். அந்த கமிட்டி சாத்தியக்கூறுகளை ஆய்வு செய்து மக்கள்கிட்ட கருத்துக்கள்லாம் வந்து கேட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்ட அந்த ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணாங்க. அந்த ரிப்போர்ட் அடிப்படையில் ஆலோசனை வந்து நடந்துச்சு. இந்த ஆலோசனையின் முடிவில் மத்திய அமைச்சரவை கூட்டம் ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு ஒப்புதல் தெரிவிச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவலை கேள்விப்பட முடியுதுங்க. ஒவ்வொரு வருஷமும் ஃபர்ஸ்ட் ஆறு மாசத்துல சில மாநிலங்களில் தேர்தல், அடுத்த ஒரு ஆறு மாசத்துல சில மாநிலங்களில் தேர்தல், இது மாதிரி ஒவ்வொரு வருஷமும் எலெக்ஷன் நடந்துகிட்டே இருக்கிறதுனால தேர்தல் நடத்தை விதிகள் அமல்ல இருந்துகிட்டே இருக்கு. அதனால கவர்மெண்ட் அவங்களுடைய ஸ்கீம்ஸை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியல. எலெக்ஷன் முடிகிற வரைக்கும், இந்த தேர்தல் நடத்தை விதிகள் முடிகிற வரைக்கும் காத்திருக்க வேண்டிய சூழல் வந்து இருக்கு. இப்போ ஒரு மக்கள் நல திட்டம் வந்து தயாராயிருச்சு அப்படின்னா தேர்தல் நடத்தை விதிகள் முடிகிற வரைக்கும் அதை லான்ச் பண்ணாம வெயிட்ல வந்து வச்சிருக்கணும், வெயிட்டிங்ல வச்சிருக்கணும். இது மாதிரியான நிறைய பிரச்சனைகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம சட்டமன்றத்துக்கு நாடாளுமன்றத்துக்கு தனித்தனியாக தேர்தல் நடத்துறதுனால ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் எக்ஸ்ட்ரா வந்து செலவாகுது. ஒரே நேரத்தில் பாராளுமன்றத்துக்கும் சட்டமன்றத்துக்கும் தேர்தல் நடந்துச்சு அப்படின்னா ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் மக்களுடைய வரி பணம் மிச்சமாகும். இதன் காரணமாக ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிறது அவசியம் அப்படின்னு பாஜக கவர்மெண்ட் தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அதற்கு ஒப்புதல் தெரிவிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். கூடிய விரைவாக அந்த மசோதா பார்லிமெண்ட்ல தாக்கல் செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. லோக்சபா, ராஜ்யசபா ஒரே நாடு ஒரே தேர்தலை கொண்டு வரதுக்கு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் திருத்தத்தை வந்து கொண்டு வரணும். அப்போ டூ பை த்ரீ மெஜாரிட்டி அப்படிங்கிறது தேவை. பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். லோக்சபாலையும் சரி ராஜ்யசபாலையும் சரி என்டிஏவுக்கு மெஜாரிட்டி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். கூடிய விரைவாக இந்த மசோதா தாக்கல் செய்யப்பட இருக்கு. இப்போ என்ன டிபேட்டு அப்படின்னா, இந்திய கூட்டணி கதற ஆரம்பிச்சிட்டாங்க. திமுகவாக இருக்கட்டும், ஆம் ஆத்மி பார்ட்டியா இருக்கட்டும், திரிணாமுல் காங்கிரஸ், காங்கிரஸ், ராஷ்டிரிய ஜனதா தளம், இவங்கெல்லாம் கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மாநில உரிமைகளை பறிக்கிற மாதிரி இருக்கு ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிற மசோதா அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கொந்தளிச்சு ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காரு. உடனே பாஜக என்ன ரியாக்ஷன் கொடுத்திருக்காங்க அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வரைக்குமே நம்ம இந்தியாவில் ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிறது அமலில் இருந்துச்சு. நைன்டீன் சிக்ஸ்டி செவன் தேர்தல் வரைக்கும், அதுக்கு முன்னாடி நடந்த தேர்தல் எல்லாமே பாராளுமன்றமும் சட்டமன்றத்துக்கும் ஒரே நேரத்தில் தேர்தல் நடந்துச்சு அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. இது நம்ம நாட்டுக்கு ஒன்றும் புதுசு கிடையாது, ஏற்கனவே இருந்த ஒரு விஷயம்தான் அப்படின்னு பாஜக கவுண்டர் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் திமுகவுடைய முன்னாள் தலைவர், தமிழகத்துடைய முன்னாள் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய அப்பா கருணாநிதி அவர்கள் நெஞ்சுக்கு நீதி அப்படிங்கிற புத்தகம் எழுதியிருக்காருல்ல, அந்த புத்தகத்திலேயே ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு ஆதரவாக அவர் கருத்து தெரிவிச்சிருக்காரு. எடுத்து பாருங்க, சட்டமன்றத்துக்கும் பாராளுமன்றத்துக்கும் ஒரே நேரத்தில் தேர்தல் இருக்கணும், இதனால நேரமும் மிச்சமாகும், மக்களுடைய மக்கள் திட்டங்கள் வந்து காலதாமதம் ஏற்படாம டக்கு டக்குன்னு மக்களை போய் சேரும் அப்படின்னு கருணாநிதி அவர்கள் நெஞ்சுக்கு நீதி புத்தகத்தில் எழுதியிருக்காரு அப்படின்னு பாஜக பதிலடி கொடுக்குறாங்க. ஸோ பாஜகவுடைய இந்த ரியாக்ஷனுக்கு திராவிட கட்சிகள்னால எந்த ஒரு மறுப்பும் தெரிவிக்க முடியல, குறிப்பாக திமுகனால எந்த மறுப்பையும் தெரிவிக்க முடியல அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஏன்னா கருணாநிதி அவர்கள் அவருடைய புத்தகத்துல இதெல்லாம் குறிப்பிட்டிருக்காரு. இப்போ பாஜக அடுத்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, கருணாநிதி அவர்கள் ஒரு கடிதம் எழுதுற மாதிரி அவங்க ஒரு பதிவு போட்டிருக்காங்க. இது திமுகவினர் கொதிப்படைய வச்சிருக்கு. அப்படி என்ன தமிழக பாஜக ஷேர் பண்ணியிருக்காங்கன்னா, கருணாநிதி அவர்கள் எழுதுற மாதிரி, அன்பு மகனே ஸ்டாலின், நீ நலமா? நம் குடும்பம் நலமா? தம்பி உதயநிதிய துணை முதல்வர் ஆக்கிவிட்டாய் என்று கேள்விப்பட்டேன். பரவாயில்லை, உடன்பிறப்புகள் கண்களில் மண்ணை தூவுவதில் நீ என்னை விட வேகமாகவே செயல்படுகிறாய். பிறகு நான் ஏற்கனவே இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை ஆதரித்து ஆதரிச்சிருக்கேன். அதனால இதை பற்றி அதிகமாக பேசி மாட்டிக்கொள்ளாதே. அப்பா சொல்றேன், இந்த விஷயத்தில் அடக்கி வாசி, அவசரப்படாதே, நம் குடும்பம் மட்டும் ஆளட்டும், இப்படிக்கு மூக்கா அப்படின்னு சொல்லிட்டு கலைஞர் கருணாநிதி அவர்கள் எழுதுற மாதிரி தமிழக பாஜகவே ஒரு கடிதம் மாதிரி ஒரு ஃபார்மேட்ல எழுதி இதை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. இது திமுகவினர் மத்தியில கோபத்தை ஏற்படுத்தியிருக்கு. இப்ப திமுக பாஜக இடையே இந்த டாபிக் பெரிய பேசு பொருளா மாறி இருக்கு. இந்த டாபிக்கை பத்தி உங்களுடைய பார்வைகள் என்ன? மத்திய அரசாங்கத்துடைய ஒரே நாடு ஒரே தேர்தல், இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இது மாதிரியான போல்டான டிசிஷன் எடுக்க மோடினால தான் முடியுங்க. ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டியை தூக்கி குப்பை தொட்டிக்குள்ள வீசினதா இருக்கட்டும், குடியுரிமை திருத்த சட்டத்தை கொண்டு வந்ததா இருக்கட்டும், வக்ஃபு சட்டத்தில் திருத்தம் கொண்டு வராரு பார்த்தீங்களா, அதுவாக இருக்கட்டும், ஒரே நாடு ஒரே தேர்தல், டிமானிட்டைசேஷனு, ஜிஎஸ்டி, இது மாதிரியான போல்டான டிசிஷனை மோடினால தான் எடுக்க முடியும். இண்டி கூட்டணி என்ன நினைச்சாங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல பிஜேபிக்கு மெஜாரிட்டி இருக்கு, அதனால அப்போ ஓகே. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பிஜேபிக்கு மெஜாரிட்டி இல்லை, இந்த வாட்டி கொஞ்சம் அடக்கி தான் வாசிப்பாங்க அப்படின்னு இந்தி கூட்டணி நினைச்சாங்க. அவங்களுடைய கணக்கு ஃபுல்லாக தப்பாயிருச்சு, ராங் கால்குலேஷன் போட்டுட்டாங்க அப்படிங்கிறது தெரியுது. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.